போதும், இன்னைக்கு நீ மறைச்சிடலாம், ஆனா நிரந்தரமா இதை மறைக்க முடியாது. ரிசல்ட் வர்றப்ப எல்லாமே தெரிஞ்சு போயிடும். ஒரு நல்ல மனுஷனை ஏமாத்துறியமா, அதுவும் பெத்தவரையே ஏமாத்துறியே, உனக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா? அதுவும் எக்ஸாம்லயே பிட் அடிச்சுட்டு. ச்சே.
நிஜமாவே பிட்டு அடிச்சாளா?
அப்பா
Sorry sir.
என் காதுல விழுந்தது உண்மையா?
ஆமா சார், நான் அந்த எக்ஸாம் ஹாலில் சூப்பர்வைசரா இருந்தேன். உங்க பொண்ணு பிட் அடிச்சதால எக்ஸாம் எழுத விடல.
இல்ல
சாரி சார், நான் வரேன் சார்.
அப்பா, என்ன சொல்றது கேளுங்கப்பா. அப்பா அப்பா நில்லுங்கப்பா. அப்பா அப்பா ப்ளீஸ் அப்பா
தொடாத பொண்ணா நீ.
அப்பா என்ன சொல்றது கேளுங்கப்பா ப்ளீஸ் பா.
சீ, வாய மூடு.
என்னக்கா இதெல்லாம்?
எல்லாம் என் தலையெழுத்து.
நீ நிஜமாவே காப்பி அடிச்சியா சரசு?
சத்தியமா இல்ல பாட்டி, அப்பா சத்தியமா இல்ல பாட்டி.
அடி பாவி, அப்பவே சொல்லிருக்கலாம்ல. அவன் கோபம் அப்படியே போயிருக்குமே. இப்ப என்ன பண்ண போறானோ? குடி மேல இடி விழுந்த மாதிரி ஆயிடுச்சே. சரி சரி, நீ வா, உள்ள போய் அவன்கிட்ட பேசி பார்க்கலாம். வா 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 போலாம்.
அவ்வளவு பெரிய ஃப்ராடா நீ? வெக்கமே இல்லாம என்ன ஏமாத்திருக்க?
அப்பா இல்லப்பா, நான் உங்க பொண்ணுப்பா. அந்த மாதிரி தப்பெல்லாம் நான் பண்ண மாட்டேன்ப்பா.
பொய் சொன்னா கொன்னுடுவேன். அந்த ஆள் எவ்வளவு நேர்மையானவன் எனக்கு தெரியும். அவனே கையுங்களமா பிடிச்சப்ப இருந்ததா சொல்றான். என்ன ஏமாத்து பாக்குற நீ?
ஐயோ இல்லப்பா.
டேய், என்னடா பேச்சு பேசுற நீ? எவனையோ நம்புற, பெத்த பொண்ண நம்ப மாட்டியா?
வாய் மூடுமா. உன்னாலதான் உன்னாலதான் இவ இந்த அளவுக்கு திமிரு பிடிச்சு வந்து நிக்கிறா. படிக்கலன்னா கூட பரவாயில்ல, எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டு வந்து நிக்கிறா. இவளுக்கு போய் சப்போர்ட் பண்றியா நீ?
அப்பா சத்தியமா நான் பிட்டு அடிக்கலப்பா.
மறுபடியும் மறுபடியும் போய். ச்சே, இப்பதானே உன்னை பத்தி அவர்கிட்ட பெருமையா சொன்னேன். இத்தனை வருஷமா பெத்த பொண்ணை தண்டிச்சிட்டமேனு எவ்வளவு வருத்தப்பட்டேன். இவ்வளவு கேவலமா என் பேரை நாரடிச்சிட்டியே. உன் பேச்ச திரும்பவும் நான் நம்பணுமா?
ஏண்டி ஏண்டி இப்படி பண்ண? உன் மேல தப்பு இல்லைன்னா அன்னைக்கே சொல்லிருக்க வேண்டியதானே.
இல்லம்மா, விஷயத்த சொன்னா அப்பா மறுபடியும் என்ன வெறுக்க ஆரம்பிச்சிருவாருன்னு பயந்துட்டேம்மா.
அப்பா என்ன மன்னிச்சிருங்கப்பா,
இனிமே உன்னை எப்படி பொய் சொல்லிருக்க, பெத்த அப்பனை ஏமாத்திருக்க, மூணு நாளா உன்னை தலையில வச்சு கொண்டாடி இருக்க. ஒரு நாள் ஒரு நிமிஷம் கூட உனக்கு குற்ற உணர்ச்சியே வரலையா? பெத்தவனை ஏமாத்துறோம்னு மனசாட்சி உனக்கு உறுத்தல?
மன்னிச்சிருங்கப்பா.
ச்சே,
நான் அப்பவே நினைச்சேன் இவ எப்படி எழுதி பாஸ் பண்ண போறான்னு. இப்ப குட்டு உடஞ்சிருச்சுல.
டேய், கூட பிறந்தவன் மாதிரி பேசுடா. உங்க அக்காவுக்கு படிப்பு கம்மிதான், ஆனா அவ தப்பெல்லாம் பண்ண மாட்டா. வாய் கூசாம பேசாதடா.
இதை விட பெரிய தப்பு எப்படி பண்ண முடியும்? இவளை நம்பி பைத்தியக்காரத்தனமா நான் பாசத்தை கொட்டிக்கிட்டு இருக்கேன். இவ மனசுக்குள்ளே சிரிச்சுக்கிட்டு என்ன ஏமாத்திட்டு இருக்கா. இதை விட அயோக்கியத்தனம் பண்ண முடியுமா?
டேய், உன்னோட பாசம் மறுபடியும் பறி போயிடும்னு பயந்து தாண்டா அவ சொல்லாம மறைச்சிருக்கா. அத போய் நீ.
நீ பேசாத. இனி இவ என் மகளும் இல்ல, நான் இவளுக்கு அப்பனும் இல்ல, இந்த வீட்டுல இவளுக்கு இடமும் இல்ல. போச்சல அவளை.
டேய்,
இனி ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல இருக்க கூடாது. முதல்ல வெளியே போக சொல்லு.
என்னங்க என்னங்க என்னங்க
என்ன என்ன உனக்கு?
எங்க என்ன பேசுறீங்க நீங்க?
எப்ப என்ன ஏமாத்தி இப்படி ஒரு திருட்டுத்தனம் பண்ணாலோ அப்பவே இந்த வீட்டுக்கும் அவளுக்கும் எந்த ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது.
ஐயோ,
நீ இப்ப அவளை வெளியே அனுப்புறியா, இல்ல நான் கழுத்தை பிடிச்ச வெளியே தள்ளவா?
என்னடா பேசுற நீ? ஆம்பளை புள்ளையாடா அவ, பொம்பளை புள்ளடா? அவளை போய் வெளியே போ சொல்றியே, அப்பனாடா நீ?
எதையும் கேட்க நான் தயாரா இல்ல. அவ வெளியில போனோம், இல்ல நான் வெளியில போயிடுவேன். இனி அவ மூஞ்சில முழிக்க கூட எனக்கு விருப்பம் இல்ல. இதுவே என் மகன் பண்ணியிருந்தா அவனை அடிச்சே கொன்னு இருப்பேன். பொம்பளை பிள்ளைங்கிறதுனால வெளியே அனுப்புறதோட நிறுத்திக்கிறேன்.
என்னடா பேசுற நீ? அறிவோட தான் பேசுறியா? வயசு பண்ண அனாதையா தெருவுல அனுப்புவியா?
எனக்கு எதை பத்தியும் கவலை இல்ல. வாசுகி, அவளை வெளியே போக சொல்லு.
நான் போயிடுறேன் பாட்டி.
ஏய், நீ சும்மா ரெடி. இங்க பாருடா, அப்படியே அவளை வெளியில போ சொன்னேன்னா நானும் அவ கூட போயிடுவேன். ஒரே நேரத்துல பெத்த வழியும் பெத்த பொண்ணையும் தலை முழுகிட்டு நீ நிம்மதியா இரு.
அத்தை,
வாடி.
அம்மா,
என்னங்க, அவ செஞ்சது தப்புதாங்க. அதுக்காக வெளியே போக சொல்றது பெரிய தண்டனைங்க. அப்படி நடந்தா நம்ம குடும்பத்துக்கு தாங்க அவமானம். தயவு செஞ்சு இந்த முடிவை கைவிட்டுருங்க.
வாசுகி, நீயும் அவ தப்புக்கு சப்போர்ட் பண்ற?
ஐயோ, நான் அவளை சப்போர்ட் பண்ணலங்க. அவ செஞ்சது தப்புதான்னு இப்ப கூட சொல்றேன். என்ன தண்டனை வேணாலும் கொடுங்க, அவளை எப்படி வேணாலும் நடத்துங்க. ஆனா எது நடந்தாலும் நம்ம வீட்டுக்குள்ள நடக்கணுங்க. நாம பெத்த பொண்ணு வெளியே நிக்கிறத பாக்கறதுக்கு சக்தி எனக்கு கிடையாதுங்க. வேணாங்க, பிளீஸ்ங்க.
அப்பா, உங்க முன்னாடி பேசவே எனக்கு பயமா இருக்குப்பா. ஆனா அக்காவை வெளியே அனுப்புறது சரியில்லைப்பா. தயவு செஞ்சு வேண்டாம்ப்பா.
இவ மூஞ்சிய பார்க்க பார்க்க எனக்குள்ள ஆத்திரம் பொத்துக்கிட்டு வருது. ஆம்பளை பையனா இருந்திருந்தா அடுத்த நிமிஷமே அறுத்து விட்டுருப்பேன். பொம்பளை பிள்ளையா போயிட்டா. இந்த வீட்டிலே இவ இருந்து தொலையட்டும். ஆனா கடைசி வரைக்கும் இவ யாரோ நான் யாரோ, அவ்வளவுதான்.
இது போதும்டா, நீ நல்லா இருப்படா, நல்லா இருப்ப சாமி.
இனி இவ எக்கேடு கெட்டு போனாலும் எனக்கு கவலை இல்ல. இனி ஒரு வார்த்தை இவளுக்கு நல்லது கெட்டது நான் எடுத்து சொல்ல மாட்டேன். படி படிக்காதுன்னு இனி எதுவுமே சொல்ல மாட்டேன். இப்படி ஒருத்தி வீட்டுல இருக்காங்கிறதே மறந்துட்டு தான் இருக்க போறேன், அவ்வளவுதான்.
சரிடா, முடிஞ்ச அளவுக்கு இவ உன் முன்னாடி வராம பாத்துக்கிறேன், போதுமா?
அது மட்டும் பத்தாது, மறுபடியும் இவளை மன்னிச்சிரு மறந்துருன்னு யாராவது வந்து பேசுனீங்க அப்புறம் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன். ஒரு வாத்தியாருங்கிறத கூட மறந்துட்டு என்ன வேணா செய்வேன். ஜாக்கிரதை.
சரி சாமி, நாங்க யாரும் பேசல, சந்தோஷமா?
இனிமே இந்த வீட்டுல இருக்கிற சேரு டேபிள் தொடப்பக்கட்ட மாதிரி இவளும் ஒரு பொருள் தான். எக்கேடு கட்டு நாசமா போனாலும் கவலை இல்லை, அவ பக்கமே திரும்ப மாட்டேன். அவ என் முகத்திலே முழிக்கூடாது. எனக்கு பிறந்தது ரெண்டே பசங்க தான்.
என்னங்க வாசலே நின்னுட்டீங்க?
ஆ, சும்மாதான், உட்காரு பேசுவோம்.
ம்.
அப்புறம் கோதை, என்ன முடிவு பண்ணியிருக்க?
முடிவா? எந்த விஷயத்துல?
அந்த சந்திரகலா வந்து வாழ்த்திட்டு போனாங்களே, அதான்.
அதுல என்னங்க இருக்கு? வந்தது வாழ்த்துனது எல்லாம் ஒரு நல்ல விஷயம் தானே.
ஆ, நல்ல விஷயந்தான். ஆனால் அவங்க போகிற போகிற வார்த்தை சொன்னாங்களே, கவனிச்சியா? நான் சம்மந்தத்தை பற்றி பேச வரல, ஒரு கட்டசிக்கு உங்களை வாழ்த்த தான் வந்தேன் அப்படின்னு சொன்னாங்களே, அப்படிப்பட்ட நல்லவங்களை போய்.
எத்தனை தடவை இதை பத்தியே பேசுவீங்க?
அப்பா, எதுக்குப்பா அவசரப்படுறீங்க?
ஆ
அம்மா கிட்டே ஒரு மாற்றம் கனிவுலாம் தெரியுதுல்ல, அவங்களும் யோசிச்சு சொல்லுவாங்கப்பா. அதுக்குள்ள நீங்க போய்.
இல்லடா, உங்கள் அம்மாவா ஆரம்பிப்பா தான் நினச்சேன், அவள் ஆரம்பிக்கல, அதான் நான் ஆரம்பித்தேன். கோதை, உனக்கு ஒரு உண்மையை சொல்லட்டுமா? எனக்கு என்னமோ திரும்பவும் அந்த சம்பந்தத்தை பேசுறது நல்லதுன்னு தோணுது. அதான் இப்போ தெரிஞ்சு போச்சேம்மா. ஆமாம், நினச்ச அளவுக்கு அவங்க ஒன்றும் மோசமானவங்க இல்லைன்னு. பொண்ணு நல்ல பொண்ணு, நம்ம வீட்டுக்கு வாழ வந்தால் நல்லா இருக்குன்னு மனசில் பட்டுச்சு, அதான் சொன்னேன்.
ஆக்சுவலி எனக்கும் வசுந்தராவை பிடிக்கும், உங்களுக்கும் தெரியும்லம்மா.
ஆ
வரட்டுமே, அவங்க தானே அண்ணன் கூட வாழ போறாங்க. அவங்கள கூட்டிட்டு வந்தா என்னமா தப்பு?
ஆ, கரெக்டாக தான் சொன்ன ராகினி. வசுந்தராக்கு தான் என்னோட ஓட்டும் கூட.
அம்மா, நாலு பேர் ஓட்டுக்காக சொல்றாங்கன்னா அது தப்பாவா இருக்கும்? இந்த குடும்பத்துல எனக்கும் ஓட்டு இருக்குதுன்னா நானும் அந்த பொண்ணுக்கு தாம்மா ஓட்டு போடுவேன்.
கோதை, தாய கட்ட உன் கையில் இருக்கு, நீ தான் தாயம் போடணும்.
உங்களுக்கெல்லாம் எதுக்காக அவங்கள இவ்ளோ பிடிக்குதுன்னு எனக்கு தெரியல. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் மனசுல எந்த மாற்றமும் இல்ல. இந்த சம்பந்தம் வேணான்னு தான் நான் இன்னமும் நினைக்கிறேன். சரி வாங்க சாப்பிடலாம்.
கோதை கோதை, என்னம்மா நீ தானே சொன்ன அவங்க எல்லாரும் எவ்வளோ நல்லபடியாக பழகுறாங்கன்னு சொல்லி சந்தோஷப்பட்ட.
நான் என்னங்க தப்பு சொல்லலையே. ரொம்ப மரியாதையா வந்தாங்க, வாழ்த்துனாங்க, மனசார கூட பாராட்டிருக்கலாம்.
அப்புறம் என்ன, அவ்வளோ பெரிய ஆளுங்க இறங்கி வராங்க, இன்னமும் மனசில் கசப்பை வச்சுக்கிட்டா எப்படிம்மா?
இல்லங்க, இப்போ அவங்க நடவடிக்கை எல்லாம் ஓகே. ஆனா அவங்க வீட்டுக்கு போனப்ப எப்படி நடந்துக்கிட்டாங்க? நம்ம யாருக்காவது பிடிச்சிருந்ததா?
என்னம்மா சும்மா அதே பேசிட்டு இருந்த?
நான் பேசிடுறேனே.
அவங்க வீட்ல இருக்கிறப்போ இருந்த சந்திரகலா வேறையும் இங்க வரப்போ இருந்த சந்திரகலா வேற மாதிரியும் இருக்காங்க. அது தப்பான விஷயம்.
எப்படி சொல்ற?
ஆமா, நேரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு முகம் காட்டுறதும் குணம் காட்டுறதும் நம்ம குடும்பத்துக்கு சரிப்பட்டு வராதுங்க. மனுஷங்கன்னா எப்பவும் ஒரே மாதிரி இருக்கணும். சந்திரகலானா இப்படிப்பட்டவங்க, கோதைன்னா இப்படிப்பட்டவங்க, நடேசன்னா இப்படிப்பட்டவரு, எல்லாரும் கணிக்கிற மாதிரி தான் ஒரு மனுஷன் இருக்கணும். அதை வச்சுதான் நம்மளோட மதிப்பும் மரியாதையும் இருக்கும்.
பாத்தியா, அதே பேசிக்கிட்டு இருக்க.
அப்படி இல்லைங்க, அவங்க வீட்டுக்கு தேடி போறப்ப அவங்க பரம்பரை கௌரவத்தை பாக்குறாங்க. ஆனா நம்ம வீட்டுக்கு வரப்போ பணிவா பேசுறாங்க. என்ன மாதிரி குணங்க இது? இதுதான் எனக்கு பிடிக்கலங்கிறேன்.
ஏமா வசம் அந்த மாதிரி இல்லையே, அது பத்தாதா?
கோத,
இல்ல ராகினி, அது பத்தாது. அந்த அம்மா இறங்கி வந்து பேசினதும் எனக்கு பிடிக்கல, அங்க போறப்போ ஏறி நின்னு பேசினதும் எனக்கு பிடிக்கல. எப்பவுமே இயல்பா இருக்கிற மனுஷங்களை தான் எனக்கு பிடிக்கும். அவங்க தான் நம்ம குடும்பத்துக்கு தேவை. இவங்கெல்லாம் சரிப்பட்டு வரமாட்டாங்க. அவ்வளவுதான், சாப்பிடுவாங்க.
மா.
ஆமாம்மா, ராகினி சொல்ற மாதிரி அந்த பொண்ணு ரொம்ப நல்லவளா இருக்காம்மா.
ம்
எப்படி நம்ம வீட்டுக்கு அவன் மருமலா வர போறவ, அவ ஆசைக்காதமா பேசிட்டு இருக்கோம். கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்கம்மா.
ம்.
இல்லப்பா, நீங்க எல்லாரும் பேசுறது எனக்கு புரியல. எப்பவும் என்னோட முடிவை சரின்னு ஏத்துப்பீங்க. இப்போ மறுபடியும் மறுபடியும் நீங்க பேசுறது சரியா இல்ல.
இல்லம்மா,
அப்பாவும் நீயும் திரும்ப திரும்ப அந்த பொண்ணை பத்தியே பேசுறீங்க.
அப்படி இல்லம்மா, அந்த பொண்ணுங்க மேல ஆசைப்பட்டு கிஃப்டெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கு. அவளுடைய ஆசையை நிறைவேற்றணுன்றதுக்காக தான்மா.
அதான் அதேதாம்மா.
ம், அந்த பொண்ணு நல்லவளாவே இருக்கட்டுமே, எனக்கு அவங்க அம்மா நடவடிக்கை பிடிக்கல. இங்க வந்து கூட பணிவா பேசினாங்க தான். ஆனா அதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்கன்னு பாத்தீங்களா? வீடு இன்னும் பெருசா இருக்கணும்னு ஒரு வார்த்தை சொன்னாங்க. கவனிச்சிங்களா? நான் கவனிச்சேன். திரும்ப போறப்ப என்ன வார்த்தை சொன்னாங்க? இதுதான் என்னோட பரம்பரை பழக்கம்னு சொல்லிட்டு போனாங்க. அவங்க பேச்சுல பணிவு இருக்கு. ஆனா அவங்க மனசுலயும் ரத்தத்திலயும் அவங்க பரம்பரை பணக்காரங்கிற திமிரு இருக்கத்தான் செய்யுது. திமிருங்கிற வார்த்தை கொஞ்சம் அதிகம்தான், ஆனா அதுதான் சரியான வார்த்தை. புரியுதா? எல்லாரும் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி புத்தி இருக்கிறவங்க நாளைக்கு நம்ம குடும்பத்துக்கு சம்மந்தியா வந்தா நிச்சயம் சண்டையும் பிரச்சனையும் மன உளைச்சலும் ஏற்படும்னு எனக்கு தோணுது. புரியுதா?
நீங்க இன்னைக்கு அந்த பொண்ணோட மனசு ஏமாந்து போகுதேன்னு சொல்லி பேசுறீங்க. நான் காலத்துக்கும் இந்த குடும்பமும் கார்த்தி வாழ்க்கையும் நிம்மதியா இருக்கணும்னு சொல்லி தான் பேசுறேன். அதனால இது வேண்டாம், இந்த பேச்சை இதோட விட்டுருங்க. சரி வாங்க சாப்பிடலாம். சட்னி அபி, சட்னி வைக்கலையா?
கவலைப்படாத, போ.
ம்.
நீங்களும் என் மேல கோவமா இருக்கீங்களாமா?
இல்லடி, அது வந்து
அம்மா, சத்தியமா நான் பிட்டெல்லாம் அடிக்கலாமா? நான் சின்ன சின்ன தப்பு பண்ணிருக்கேன், சின்ன சின்னதா பொய்லாம் கூட சொல்லியிருக்கேன். ஆனா இந்த மாதிரி ஒரு தப்பு நான் செய்யவே மாட்டேம்மா. சொக்கலிங்க வாத்தியார் பொண்ணு நான் போய் பிட்டு அடிப்பேனாமா? பிட்டு அடிச்சு பாஸ் பண்ணணும்னா நான் எதுக்குமா எட்டு தடவை பரீட்சை எழுதுறேன்? என்ன நம்புங்கம்மா.
நீ அவரோட பொண்ணு இல்லைன்னு அவர் வேணா சொல்லலாம். ஆனா எனக்கு தெரியும்டி, நீ அவர் பெத்த பொண்ணு. இந்த மாதிரி எல்லாம் நீ பண்ணவே மாட்ட.
நான் நேர்மையாதாம்மா படிச்சேன். என்னோட கெட்ட நேரம் நான் வாங்கிட்டு வந்த வரம். எவனோ ஒரு பொறுக்கி என் பக்கம் பிட்ட எரிஞ்சான். அது என்னன்னு நான் பிரிச்சுதாம்மா பார்த்தேன். அந்த நேரத்துல அவங்க என்ன வந்து பிடிச்சிட்டாங்க. இதுதாம்மா அங்க நடந்தது.
புரியுதுடி.
ஆனா அதுக்காகலாம் நான் மனசு விட்டுடலமா. அப்பா என்ன ஒதுக்கி வைக்கிறது இதுதான் முதல் தடவையா என்ன? இப்போ எனக்கு நம்பிக்கை இருக்கு, நான் படிப்பேன். இந்த தடவை எனக்கே படிப்பெல்லாம் புரியுது. நிச்சயம் அடுத்த அட்டெம்ப்ட்ல நான் பாஸ் பண்ணிடுவேம்மா, கண்டிப்பா பாஸ் பண்ணிடுவேன்.
சந்தோஷம்டி.
மனசுக்குள்ள வைராகியம் வச்சிட்டு இருக்கேம்மா. அதான் நானே அலாரம் வச்சு எழுந்து இப்போ படிச்சுட்டு இருக்கேன்.
உன்னை நான் நம்புறேன்டி. நீ படி, நீ ஜெயிச்சு காட்டு. உன்னோட புத்தியால உங்க அப்பாவோட கோவத்தை சாந்தப்படுத்து. என்ன வேணுமோ கேளு, அம்மா உனக்கு செஞ்சு தரேன். சரியா?
ம்.
படி.
கண்ணு, நைட்டெல்லாம் தூங்குனியா இல்லையாடி? இப்படி உட்காந்து படிச்சிட்டு இருக்க?
கொஞ்சம் தூங்குனேன் பாட்டி. ஆனா நாலு மணிக்கெல்லாம் அலாரம் வச்சு எழுந்து நானே படிச்சுட்டு இருக்கேன்.
அத்தை, சின்சியரா படிக்கணும்னு நினைக்கிறா. எந்த தப்பும் பண்ணாதவ என் பொண்ணு. நான் நம்புறேன் அத்தை, இந்த தடவை ஜெயிக்கட்டும். அப்பதான் அவரும் கொஞ்சமாவது மன்னிப்பாரு. அவளை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. இந்தாடி, இத குடிச்சு படி.
ஐயோ வேணாமா, காஃபி எல்லாம் வேணாம். இனிமே நான் சின்சியரா படிக்க போறேன். பிடிச்சதெல்லாம் ஒதுக்கி வைக்க போறேன். இனிமே படிப்பு மட்டும்தான் எனக்கு லட்சியமே. அப்பா கோவம் போகணும், அவர் என்னை மன்னிக்கணும்னா படிப்பை தவிர எனக்கு வேற வழியே இல்லைம்மா. நான் படிக்கிறேம்மா.
பாரா, பயங்கரமான ஸ்டண்டா இருக்கே. பண்ண வேண்டிய தப்பெல்லாம் பண்ணிடுறது, பிடிபட்டதுக்கு அப்புறம் டிராமா பண்ணி மனசை மாத்த ட்ரை பண்ண வேண்டியது. இதெல்லாம் பார்த்தா அப்பா மனசு மாறிடுவாருன்னு நினைச்சிட்ட பாரு. அவர் ஒன்னும் நீ நினைக்கிற அளவுக்கு முட்டாள் இல்லக்கா. நீ வேற டிராமா ட்ரை பண்றதுதான் நல்லது. காஃபி எனக்காமா?
ஏண்டா, நீ அவ கூட பிறந்தவன் தானே? ஒரு நிமிஷம் கூட அவ மேல உனக்கு நம்பிக்கை வராதா? எதுக்குடா உங்க அப்பனுக்கு போட்டியா அவளை கரிச்சு கொட்டிட்டு இருக்க?
எப்படி நம்பிக்கை வரும்? அப்படி நம்பிக்கை வர மாதிரி அவ என்னைக்கு நடந்துகிட்டு இருக்கா? எப்ப பாரு ஃப்ராடுத்தனம், திருட்டுத்தனம், இப்படி தப்பு பண்றதெல்லாம் இவ ரத்தத்திலே இருக்கே. அப்புறம் எங்க இருந்து இவ மேல நம்பிக்கை வரும்? எப்ப பாரு பொய்.
போதும், உன் திருவாயை கொஞ்சம் மூடு. நீ சர்டிபிகேட் கொடுத்தா அப்பா ஒன்னும் அவளை நம்ப வேண்டாம். எப்ப பாரு அவளை டிஸ்கரேஜ் பண்ற மாதிரி தப்பு தப்பா பேசிட்டு இருக்க. அக்கா, நான் உன்னை நம்புறேன்க்கா. பிட்டடிக்கிற புத்தியெல்லாம் உன் ரத்தத்திலே கிடையாது. நீ எடுத்திருக்கிற முடிவு தான் கரெக்ட். இதே மாதிரி சின்சியரா படிச்சு பாஸ் பண்ணிட்டீன்னா அப்பா தன்னால மனசு மாறிடுவாரு. ஒரு நாள் கண்டிப்பா உன்னை புரிஞ்சுப்பாருக்கா.
வாசுகி,
ம், என்னங்க காஃபி?
வாக்கிங் போயிட்டு வந்துடுறேன்.
சரிங்க.
டேய் இருடா.
ம்,
ஏண்டா உன் கண்ணு முன்னாடி ஒத்தி உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்கா, அவளை பார்க்க கூட மாட்டியா நீ? விடிய விடிய நாலு மணிக்கே எந்திரிச்சு உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்கா. ஆறுதலா பேச வேண்டாம், இப்படியாடா மூஞ்சிய முறிச்சுக்கிட்டு போவ? உள்ள நைட்டு பூரா தூங்காம உன்னையே நினைச்சு அழுதுகிட்டு இருந்தா. உன் பொண்ணு பாவம் இல்லையாடா?
யார சொல்ற?
என்னடா இப்படி பேசுற? நீ பெத்த மூத்த பொண்ணு சரசுவத்தான் சொல்றேன்.
யாரு சரசு? அம்மா, நான் தான் சொன்னேன்ல, இனிமே இந்த துரோகியை பத்தி என்கிட்ட பேசாதன்னு சொன்னேன்ல.
அடப்பாவி, ஏண்டா?
எத்தனை வாட்டி சொல்றது? சொன்னதுக்கப்புறம் உனக்கு அறிவு இல்லையா? காலங்காத்தால மூட் அவுட் பண்ணிட்டு.
டேய், நீ ஏன் வேண்டான்னு சொன்னாலும் அவ உன் பொண்ணு இல்லைன்னு ஆயிடாது. அவ படிச்சு பாஸ் பண்ணதான் போறா, நீ பார்க்க தான் போற.
ம், அதை பத்தி துளி கூட எனக்கு கவலை கிடையாது. யார் படிச்சா என்ன, படிக்காட்டி எனக்கு என்ன, சாப்பிட்டா என்ன, சாப்பிடாம பட்டினி கிடந்து செத்தாதான் எனக்கு என்ன. தயவு செஞ்சு என்ன கொஞ்சம் நிம்மதியா இருக்க விடு. இனிமே எந்த மரமண்டையை பத்தி என்கிட்ட பேசாத.